பொதுவா நிஃப்டியோட எக்ஸ்பைரி அப்படிங்கிறது வந்து வியாழக்கிழமை தான் நடக்கும். ஆனா இந்த வாரத்துல இருந்து அந்த நிஃப்டியோட எக்ஸ்பைரியை வந்து செவ்வாய்க்கிழமை மாத்திருந்தாங்க. எக்ஸ்பைரி டேட் அன்னைக்கு நிஃப்டியோட பிளக்சுவேஷன்ஸ் வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். இன்னைக்கு வந்து அப்படிதான் இருந்தது. நேற்று 24,625ல க்ளோஸ் ஆன நிஃப்டி வந்து இன்னைக்கு ஓப்பனிங்ல 24,653 பாயிண்ட்ல வந்து ஓப்பன் ஆச்சு. கொஞ்சம் ஒரு மியூட்டட் பாசிட்டிவ்ல வந்து ஓப்பன் ஆச்சு. அதுக்கப்புறம் அங்கிருந்து ஒரு 100 பாயிண்ட் கிட்ட கெயின் ஆகி 24,756 வரைக்கும் போச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ஹாஃப்ல நிஃப்டி மேல இருந்து கீழே விழுந்து 24,579ல வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. இன்னைக்கு ஒரு 40 பாயிண்ட் கிட்ட வந்து நெகட்டிவ்ல க்ளோஸ் ஆயிருக்கு. சென்செக்ஸ்ல இதே தான் நடந்திருக்கு. செகண்ட் ஹாஃப்ல நிஃப்டி கீழே விழுந்ததுக்கான முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நிஃப்டி பேங்க் வந்து நல்லாவே வந்து கரெக்டா இருந்தது. 0.6% வந்து கரெக்டா இருந்ததுனால நிஃப்டி வந்து அது அந்த அளவுக்கு வந்து கீழே விழுந்திருந்தது. அடுத்து இன்னைக்கு நியூஸ் சார்ந்து மார்க்கெட்ல நடந்த சேஞ்சஸ் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்னைக்கு sugarstocks எல்லாமே 10% வந்து 12% வரைக்கும் நல்லாவே ரேலி ஆயிருந்தது. அதுக்கு முக்கியமான காரணம் என்னன்னா, கவர்மெண்ட் வந்து சுகர் கேன் ஜூஸ் அண்ட் சிரப்ல இருந்து ப்ரொடியூஸ் பண்ற எத்தனாலோட லிமிட் வந்து ரிமூவ் பண்ணிட்டாங்க. இதுக்கு முன்னாடி 2023-24ல சுகர் கேன் வந்து அவைலபிலிட்டியில கொஞ்சம் இஷ்யூஸ் இருக்கு அப்படிங்கிறதுக்காக இந்த எத்தனால் ப்ரொடக்ஷன் மேல வந்து அவங்க லிமிடேஷன் வச்சிருந்தாங்க. அந்த லிமிடேஷன் எல்லாத்தையுமே அவங்க தூக்கிட்டாங்க. அப்படிங்கிறதுனால இது சுகர் ஸ்டாக்ஸ்க்கு பாசிட்டிவா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாம கவர்மெண்ட் வந்து பெட்ரோல்ல 20% வந்து எத்தனால் கலக்கிறதுக்கு எதிர்த்து சுப்ரீம் கோர்ட்ல வந்து கேஸ் போட்டிருந்தாங்க. நேத்து அந்த கேஸோட முடிவுல வந்து சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா, அது வந்து கவர்மெண்டோட டிசிஷன், இதை நாங்க கொஸ்டின் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி அந்த கேஸை வந்து ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த ரெண்டு பாசிட்டிவ் நியூஸ்மே சேர்ந்து இன்னைக்கு sugarstocks வந்து நல்லா பர்ஃபார்ம் பண்ணிச்சு. அதே சமயத்துல செகண்ட் ஹாஃப்ல இன்னொரு முக்கியமான அப்டேட் வந்தது. அது என்னன்னா, ஜிஎஸ்டி கவுன்சில் மீட்டிங் வந்து நாளைக்கு நாளை நடக்க போகுது. அதுல ரெக்கமெண்டேஷன் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா, 20 வந்து 40 லட்ச ரூபா ரேஞ்சில் இருக்கிற எலக்ட்ரிக் வெஹிக்கிளோட ஜிஎஸ்டி வந்து 5ல இருந்து 18% இன்க்ரீஸ் பண்ண போறாங்க அப்படிங்கிற மாதிரி நியூஸ் வந்தது. இந்த நியூஸ்னால இன்னைக்கு டாடா மோட்டார்ஸ் அண்ட் மகேந்திரா இந்த ரெண்டு ஷேருமே வந்து செகண்ட் ஹாஃப்ல 2%க்கு மேல வந்து கரெக்டா இருந்தது. செக்டார் வைஸ் பார்த்தா எஃப்எம்சிஜி மட்டும் 1% கெயின் ஆயிருந்தது. மற்றபடி ஆட்டோ, ஃபார்மா, ஐடி இது எல்லாமே இன்னைக்கு ப்ரெஷர்ல தான் இருந்தது. நன்றி.